என் மனைவி கேட்குறாங்க, உனக்கு பழகிறதுக்கு போயும் போய் இவ்வளோ கிடைச்சா வேற யாரும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்ல தான் பேசுறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து தொடர்ந்து பெண்கள் குறித்து ரொம்ப அவதூறான ஒரு விஷயங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்கிறார். ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. நித்யானந்தாவப்பா சொல்றாரு, அவன் கலர் கலர் ஃபிகர்களோட இருக்கிறான்டா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார். இதெல்லாம் தொடர்ந்து வந்து ஒரு லீடர் பேசக்கூடிய ஸ்பீச்சே கிடையாது, ஒரு பேச்சு கிடையாது. அவங்கள வந்து அவங்களோட உடல் உறவுல கொண்டு நீங்க வந்து கரு கலைச்சிருக்கிறீங்க, அதுக்கான வந்து முகாந்திரம் இருக்கு, அதனால இந்த மேட்டரை ஃபர்தரா இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்றாங்க. 12 வாரத்துக்குள்ள ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ இன்வெஸ்டிகேஷன் கோசம் உங்களுக்கு அழைப்பாணை கொடுக்குறாங்க. அந்த அழைப்பாணை கொண்டு வந்து ஒட்டுறாங்க. அதோட நோக்கம் என்னன்னா, சீமானுடைய காக்னிசன்ஸுக்கு அது வரணுன்றதுனால அப்படி சீமான் பார்க்கறதுக்கு முன்பே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அதை கிழிச்சு போடுறாங்க. உங்களை தான் இப்போ கைது பண்ணாங்களா? இன்வெஸ்டிகேஷன் தானே கூப்பிட்டுருக்காங்க, போயிட்டு பதில் சொல்லுங்க. இது வந்து திமுக அரசு வந்து என்னை பார்த்து அஞ்சுது, என்னை பார்த்து வந்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி பொலிட்டிக்கலாக அதை காயின் பண்ண நினைக்கிறாரு. எனக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு உதவுங்க, மருத்துவ செலவுக்கு உதவுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு சீமான் அவர்கள் உதவ வேண்டியது தானே? அது என்ன உங்களுக்கு விஜயலட்சுமி மேலே மட்டும் அப்படி ஒரு கரிசனை, அப்படி ஒரு மாதம் 50,000 ரூபாய் கொடுக்குறீங்க? ஸோ அதனால இன்வெஸ்டிகேஷனுக்கு இவர் கோஆப்ரேட் பண்ணாமல் இவர் தப்பிச்சு ஓடுறது என்னன்னா, இவர் ஒரு பாலியல் குற்றவாளி, அதனால அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு ரூட்டை இவர் தேடிட்டு இருக்கிறார். அதாவது பிரபாகரன் அவர்களை கொண்டு வந்து தூக்கிலிட வேண்டும்னு பேசின ஜெயலலிதா அவர்களை பாராட்டி இங்க இலை மலர்ந்தால்தான் நாங்கள் ஈழ மலர்னு பேசினார் பார்த்தீங்களா? அந்த காரணமே விஜயலட்சுமியுடைய வழக்கு அன்னைக்கு எஃப்ஐஆரா மாறுச்சு.
Taste Daily. Taste the Daily.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க விசிகாவின் கொள்கை பரப்பு செயலாளரும் வழக்கறிஞருமான திரு மோசஸ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெரியார் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பேசிட்டே இருக்காரு. பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அவர் பேசின விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்த பாலியல் குற்றச்சாட்டு, அந்த வழக்குக்கு வந்து அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசுகிறப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு, இன்னும் குச்சியில் உட்கார வச்ச புள்ளையே கூட்டு போயிட்டு காட்டுக்குள்ள வச்சு கற்பழிச்ச மாதிரின்ற மாதிரி விஷயம், அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பெண்கள் மத்தியில், மகளிர் அணி மத்தியில் நின்று அவர் உட்காந்து சொல்றாரு. அவர் ஏன் இப்படி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு? இது சார்ந்த விஷயங்களை ஏன் மகளிர் அணி, மீன் மகளிர் அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் கண்டனம் தெரிவிக்கிறதுலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது சீமான் வந்து இப்பதான் முதல் முறையாக அப்படி பேசுறாருன்னா கேட்டா அப்படி கிடையாது. அவர் ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது வந்து இலங்கையில வந்து போர் சூழ்ந்த காலகட்டத்திலே அவர் என்ன சொன்னார்னா, சிங்கள பெண்களை நான் கற்பழிப்பேன்னு சொல்லி பேசின ஆள் அவர். அதுக்கப்புறம் கூடங்குளம் அணு உலை விஷயம் போயிட்டு இருக்கும்பொழுது அதை ஆணுரையோட தொடர்பு படுத்தி பேசியவர் அவர். அவர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கோசம் ஒரு போலீஸ் அவங்க ஸ்டேஷன் போறாரு. அங்கே இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்பொழுது வெளியே வந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, கூட தன்னுடைய மனைவி வச்சுட்டு என்ன கேட்குறாரு, என் மனைவி கேட்குறாங்க, உனக்கு பழகிறதுக்கு போயும் போய் இவ்வளோ கிடைச்சா வேற யாரும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்ல தான் பேசுறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து தொடர்ந்து பெண்கள் குறித்து ரொம்ப அவதூறான ஒரு விஷயங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காரு. ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. அவன் வந்து கலர் கலர் அவன் வந்து சாமியாரா இருக்கிறது கூட பெரிய விஷயம் கிடையாது.
நித்யானந்தா சார்.
நித்யானந்தா சொல்றாரு, அவன் கலர் கலர் ஃபிகர்களோட இருக்கிறான்டா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார். இதெல்லாம் தொடர்ந்து வந்து ஒரு லீடர் பேசக்கூடிய ஸ்பீச்சே கிடையாது, ஒரு பேச்சு கிடையாது. அவருடைய எண்ணத்துல என்ன இருக்கோ, அவருடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல என்ன பதிவாயிருக்கிறோ அதை அவர் வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். அவர் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர் வெளியே வராங்க. நான் இப்போ இஷ்யூக்குள்ள வரேன். இப்போ விஜயலட்சுமி அவர்கள் வந்து புகார் கொடுத்தது எந்த காலகட்டம்? ஏடிஎம்கே பீரியட்ல ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தபோது கொடுக்கப்பட்ட புகார். அந்த புகார் அடிப்படையில் அப்பவே எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டாங்க. அந்த எஃப்ஐஆர்லேருந்து நீங்கள் பயந்து தப்பிச்சு ஓடணுன்ற ஒரு காரணத்துக்காகத்தான் வந்து இங்கே இலை மலர்ந்தால் தான் ஈழை மலரும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்க. அதுக்கப்புறமா வந்து விஜயலட்சுமி அவர்கள் எடப்பாடி அவர்கள் காலகட்டத்தில் தான் அவங்களுக்கான நீதிக்கான போராட்டத்தை வந்து பொது வழியில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணணும், அது மேலே வந்து முகாந்திரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போன பெட்டிஷனில் ஹைகோர்ட் விசாரிச்சு இதில் பிரைமா ஃபேசி மேட் அவுட் ஆயிருக்கு, நீங்கள் வந்து இருக்கிற எவிடன்ஸ்லாம் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, நீங்கள் பல முறை வந்து அவங்கள வந்து அவங்களோட உடல் உறவுல கொண்டு நீங்கள் வந்து கரு கலைச்சிருக்கிறீங்க, அதுக்கான வந்து முகாந்திரம் இருக்குது, அதனால இந்த மேட்டரை ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்கிறாங்க. 12 வாரத்துக்குள்ளே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸ்டிப்புலேஷன் டைமும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்வெஸ்டிகேஷன் கோஆப்ரேட் பண்ணுறது தான் உங்களுடைய வேலை. இதில் எது வந்து இதுல இருந்து எது வந்து பர்சனல் வெஞ்சன்ஸாக மாறும்? இப்போ போலீஸ் ஒரு வேளை 12 வாரத்துக்குள்ள இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணலன்னா கண்டெம்ட் ஆகும் கோர்ட்டில்.
ம்.
அப்போ அந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அழைப்பாணை கொடுக்குறாங்க.
இது பர்பஸ்ஃபுல்லாக இவர் தள்ளி போடுற மாதிரி தெரியுது.
ஆமாம், இப்போ இன்வெஸ்டிகேஷன் கோசம் உங்களுக்கு அழைப்பாணை கொடுக்குறாங்க. அந்த அழைப்பாணை கொண்டு வந்து ஒட்டுறாங்க. அதோட நோக்கம் என்னன்னா, சீமானுடைய காக்னிசன்ஸுக்கு அது வரணுன்றதுனால. இப்போ சீமான் பார்க்கறதுக்கு முன்பே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அதை கிழிச்சு போடுறாங்க. அது சாட்டை துரைமுருகன் பேசுகிற பேச்சு என்னன்னா, அதை கிழிச்சு தான் சீமானுக்கு அனுப்ப முடியுமா, கிழிக்காம எப்படி நாங்கள் சீமானுக்கு அனுப்ப முடியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் சுத்த வந்து சட்டத்தை மதிக்காத ஒரு செயல். இப்போ ரெண்டாவது, அவங்க கிட்ட பிஸ்டல் இருந்ததுன்றாங்க. அந்த பிஸ்டல் அவர்கிட்ட இருந்திருந்தா அந்த பிஸ்டல் லைசன்ஸ் பிஸ்டலா?
லைசன்ஸ்.
ஒருவேளை லைசன்ஸ் பிஸ்டலா இருந்தா கூட அதை உங்களுடைய பர்சனலுக்கு தான் நீங்க பயன்படுத்திருக்கணும். அப்போ நீங்க அந்த வீட்டில் வந்து ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸரா வரும்பொழுது அது கமர்ஷியலா மாறிடுது, அதை நீங்க வந்து பயன்படுத்த முடியாது.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க சட்டத்துக்கு விரோதமா நீங்க நடக்கிறீங்க. நீங்க லீகலா ஃபேஸ் பண்ணுங்க. உங்களை இப்போ கைது பண்ணாங்களா? இன்வெஸ்டிகேஷன் தானே கூப்பிட்டுருக்காங்க, போயிட்டு பதில் சொல்லுங்க. இது வந்து திமுக அரசு வந்து என்னை பார்த்து அஞ்சுது, என்னை பார்த்து வந்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி பொலிட்டிக்கலா அதை காயின் பண்ண நினைக்கிறாரு. அது பொலிட்டிக்கலா ஏதாவது ஒரு வந்து
அது இல்லாமல் அது இவர் பண்ண தப்பு. அது இல்லாமல் எவிடன்ஸ் சோசியல் மீடியாவில் எக்கச்சக்க எவிடன்ஸ் இருக்குது. பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின வீடியோல நம்ம பல பல வாட்டி பார்த்துருப்போம். அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ ஓப்பனான ஒரு டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி அவர் சொல்கிறதும், இந்த ஒரு பர்சனல் ப்ராப்ளத்துக்கு தொண்டர்கள்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சைதாப்பேட்டு கோர்ட்டுக்கு போனால் உறவுகள் அனைவரும் சைதாப்பேட்டு கோர்ட்டுக்கு வரணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசியிருந்தார். ஒரு பர்சனல் ப்ராப்ளத்தை பொலிட்டிசைஸ் பண்ணி அதில் வந்து சுகம் காண்றாரா சீமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வச்சுட்டு தாங்க அந்தந்த வார்த்தையை பேசினார் அவரு. அது என் பொண்டாட்டி கேட்குறா, போயும் போயும் உனக்கு பழகிறதுக்கு வேற பெண்களே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். உண்மையில அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்களான்னு கேட்டால் அது அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு கிடையாது. இவராக ஒரு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை வந்து பேசுறது தான். நான் என்ன இஷ்யூ கேட்குறேன்னா, இப்போ சீமான் வந்து முதல்ல நான் அவங்க கூட பழகவே இல்லை, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டெலாம் எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, 50,000 ரூபாய் கேட்டாங்க, உதவின்னு என்னை வந்து கேட்டாங்க, அதனால மாதம் வந்து 50,000 ரூபாய் நான் கொடுத்தேன் அப்படின்றாரு.
3 வாட்டி கொடுத்தேன்.
சீமான் என்ன சொன்னார், நானே பிச்சை எடுத்து தான் வாழ்கிறேன், எனக்கு பண தேவை கேட்டால் மச்சான் சுந்தர்சி கிட்ட தான் நான் கேட்பேன் அப்படின்னாரு. நீங்கள் வந்து பிச்சை எடுத்து வாழ்கிற நீங்கள் 50,000 ரூபாய் கொடுக்க முடியுமா? அப்புறம் எப்படி எதுக்காக கொடுத்தீங்க? தினமும் வந்து எத்தனையோ நடிகர்கள் வந்து எத்தனையோ நடிகைகள் வந்து மருத்துவ செலவு கூட பார்க்க முடியாமல் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ ரீசெண்டாக சிரிகோ உதயகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் வந்து கால் எடுத்துட்டாங்க அப்படின்ற விஷயம்.
உடம்பு முடியல, எனக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு உதவுங்க, மருத்துவ செலவுக்கு உதவுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. உங்க சீமான் அவர்கள் உதவ வேண்டியது தானே. அது என்ன உங்களுக்கு விஜயலட்சுமி மேலே மட்டும் அப்படி ஒரு கரிசனை, அப்படி ஒரு மாதம் 50,000 ரூபாய் கொடுக்குறீங்க, நானே பிச்சை எடுத்து வாழ்றேன்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்த காசு 50,000 எடுத்துன்னு போயிட்டு அவங்க கொடுப்பாங்களா யாராச்சும்? அப்போ சீமான் வந்து மாட்டிக்கிட்டாரு, அவரால் தப்பிக்க முடியல. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இதை பொலிட்டிக்கலாக ஒரு சிம்பத்தி உருவாக்கி அதன் மூலியமா ஏதாவது வந்து இதுலேருந்து தப்பிக்கலாமான்னு முயற்சி பண்றாரு. அது நடக்காது. அவருக்கு எதிராக எவிடன்ஸ் எல்லாமே வந்து கேதர் ஆயிருக்கு. அதாவது இதை விசாரிச்சு டைரக்ஷன் கொடுத்தது உயர்நீதிமன்றம். ரெண்டாவது இன்னொரு விஷயம், 12 வாரத்துக்குள்ள வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு போலீஸ்க்கு டைரக்ட் பண்றாங்க. இவர் என்ன சொல்றாரு, நான் ஆல்ரெடி ஒத்துக்கிட்ட நிகழ்ச்சி இருக்கு, எனக்கு 4 வாரம் டைம் கொடுங்கன்றாரு. இப்போ 4 வாரத்துக்கு அப்புறமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்? ஸோ அதனால இன்வெஸ்டிகேஷனுக்கு இவர் கோஆப்ரேட் பண்ணாமல் இவர் தப்பிச்சு ஓடுறது என்னன்னா, இவர் ஒரு பாலியல் குற்றவாளி, அதனால அது வந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு ரூட்டை இவர் தேடிட்டு இருக்கிறார்.
இப்போ மேல்முறையீடுக்கு போயிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இதில் என்ன ஒரு அட்வான்ஸ்மெண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு மேட்ரை வந்து முதல்ல வந்து இன்வெஸ்டிகேஷனே பண்ணக்கூடாது, அதுக்கு தடை விதிங்கன்னு யாராலுமே சொல்ல முடியாது. பிரைமா ஃபேசின்னு ஒன்று இருக்குது. பேசிக் ஃபவுண்டேஷன் இருந்ததுன்னா, பிரைமா ஃபேசி இருந்ததுன்னா, முகாந்திரம் இருந்ததுன்னா எஃப்ஐஆராக மாறும். அந்த எஃப்ஐஆரில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்பொழுது, விசாரணை நடத்தும் போது எவிடன்ஸ் இருந்ததுன்னா அது சார்ஜ் ஷீட்டாக மாறும். அந்த சார்ஜ் ஷீட் கோர்ட்டில் வந்து உறுதி செய்யப்பட்டால் உங்களை வந்து நீ கன்விக்டடாக மாறுவ. ஒருவேளை வந்து அது உறுதி செய்யப்படலைன்னா நீங்கள் அக்யூட்டடாக மாறுவீங்க. இது வந்து கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடென்ஸ். இந்த ட்ரையலில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கிறீங்க. இன்வெஸ்டிகேஷனை நான் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு தான் பயம். அப்போ நீங்கள் தான் வந்து எங்கே நம்ம எக்ஸ்போஸ் ஆகிடுவோமோ, விசாரணையில் நம்ம குற்றவாளின்னு தெரிய வந்துடுமோ. இவர் ஆரம்ப கட்டத்திலேயே வந்து அதாவது பிரபாகரன் அவர்களை கொண்டு வந்து தூக்கிலிட வேண்டும்னு பேசின ஜெயலலிதா அவர்களை பாராட்டி இங்கே இலை மலர்ந்தால்தான் நாங்கள் ஈழ மலர்னு பேசினார் பார்த்தீங்களா? அந்த காரணமே விஜயலட்சுமியுடைய வழக்கு அன்னைக்கு எஃப்ஐஆராக மாறுச்சு. அதனால தான் அவர் அந்த ஸ்டாண்ட் எடுத்தார். இல்லைன்னா யாராவது சொல்லுவாங்களா பிரபாகரன் தான் என்னோட உயிர் மூச்சுன்னு சொல்லக்கூடிய சீமான் பிரபாகரனை கொண்டு வந்து இங்கே தூக்கில போடணும்னு சொல்லிட்டு சட்டசபைக்குள்ள ஜெயலலிதா அவர்கள் பேசிய இன்றைக்கு அதுக்கான ஆவணங்கள் இருக்கு. அப்ப அவங்கள வந்து இலை மலர்ந்தா தான் ஈழ மலர்னு எப்படி இவர் சொல்லுவாரு?
பின்னால் இருந்த வழக்கு தான். இன்னைக்கு அந்த வழக்கு வந்து ஒரு வடிவத்துக்கு வந்திருக்கு, நீதிமன்றத்தால் கண்காணிக்கப்பட்டிருக்கு. மாட்டிக்கிட்டாரு, தப்பிக்க முடியல.
தொடர்ச்சியாக அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்தில் 7 முறை வந்து கருக்கலைப்பு பண்ணியிருக்கேன்னா அப்படி பார்த்தா நான் சாதனையாளன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறார். அது எப்படி ஒரு ஒரு கொஞ்ச நேரம் கூச்ச நாச்சமே இல்லாமல் பொது வெளியில் இந்த மாதிரி விஷயங்கள் பேச முடியும்?
அதாவது ஒரு காமெடி தாங்க எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது மைனர் குஞ்சுமணின்னா ஊரே பயப்படணும், அட்வான்ஸ் புக்கிங்கில் நான் ரேப்பிங்காக பண்ணிட்டு இருக்கிறேன், ஆல்ரெடி ரேப் பண்ணதுக்கு நான் இப்போ அபராதம் கட்டிட்டேன்னு சொல்லிட்டு நகைச்சுவாக வந்து வடிவேல் விவேக்குடைய காமெடி ஒன்று வரும். அது போல் பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு மைனர் குஞ்சுமணி தான் சீமான் அவர்கள். அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு மைனர் குஞ்சுமணி இவர். இவர் மாட்டிக்கிட்டார் இந்த வழக்கில், ரொம்ப ப்ரிசைஸ்லி எவிடன்ஸோட மாட்டிக்கிட்டார். அதனால இவரால் தப்பிக்க முடியல. இவர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப நாள் வந்து
இல்லை, இவர் பின்னாடி ஒரு 30 லட்சம் பேர் வந்து இருக்காங்க, மீன் ஓட்டு போட்டிருக்காங்க, இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இவரை ஃபாலோ பண்ணுறாங்கன்றப்போ ஒரு பொது வெளியில ஒரு கட்சியோட தலைவராக இருந்து எப்படி ஒரு நம்மளை நிறைய பசங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இளைஞர்கள் தான் பல பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. பார்க்குறவன் வந்து இதை ஒரு முன்னெடுப்பாக எடுத்துக்க மாட்டானா, ஒரு டேக் it கிராண்டடா இல்லை நம்ம தலைவரே அப்படி பண்ணுறாருப்பான்ற மாதிரி விஷயங்களை எடுத்துக்க மாட்டார். ஒரு தப்பான முன்னுதாரணமாக சீமான் வந்துருவார்ல.
இதை நான் ஆரம்பத்திலேயே அவர் வந்து அந்த இலங்கை தமிழ் பிரச்சனை வந்து இஷ்யூ போயிட்டு இருக்கும் பொழுது அவ்வளோ இளைஞர்களை கூட்டி வச்சுக்கிட்டு நான் வந்து சிங்கள பெண்களை நான் கற்பழிப்பேன்னு சொல்லும் போது அந்த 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 இளைஞர்கள் மத்தியில் அவங்களுடைய மனசில் நீங்கள் என்ன விதமான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் உருவாக்குறீங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். அப்போது இவர் வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் தான் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது, இவரை நம்பி ஒரு கூட்டம் இருந்ததுங்க. அந்த கூட்டம் வந்து ஒழுங்கினமான ஒரு கூட்டம்லாம் நான் சொல்ல மாட்டேன். தமிழ் தேசியம் மலரணும், தமிழர்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு இறையாண்மை உள்ள ஒரு தமிழ் தேசியம் மலரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு எதிர்பார்ப்பில் இவர் பின்னால் நிறைய இளைஞர்கள் போனது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இவருக்குன்னு ஒரு ஒரு ஓட் பேங்க் உருவானது உண்மைதான். ஆனால் அந்த ஓட் பேங்க் வந்து ஒரு ஒரு ஹைப்பை தொட்டுட்டு இப்போ வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. அது அடுத்த கட்டத்துக்கு போகாது. இப்போ கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்குல்ல, நான் குறித்து வச்சுங்க சொல்கிறேன், இன்னும் ஒரு 2-3 எலெக்ஷனுக்குள்ள, ஏன் அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே அவருடைய கட்சி அங்கீகாரம் ரத்தாகும் பாருங்க. அவரால் அந்த இப்போ வாங்கின வாக்கு சதவீதத்தை
ஆனால் அது ஒரு 3 தேர்தலுக்கு அடுத்து தானே அதை ரத்துன்றதை பண்ணுவாங்க. அந்த 3 தேர்தலுக்குள்ளே திருப்பி அதை மெயின்டைன் பண்ணல அப்படின்றப்ப
அதை தான் சொல்கிறேன் 2-3 தேர்தலில் அவருடைய வந்து கட்சி அங்கீகாரம் ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஒரு நம்பிக்கை இழந்துட்டார். அவர் வந்து ஒரு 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 செக்ஸுவல் அக்யூஸ்ட் அப்படின்றத வந்து நீதிமன்றத்தை உறுதி செஞ்சிருக்கு, இன்னைக்கு விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அதனால அது இனிமேட்டிலிருந்து அவருடைய வந்து அந்த அந்த பேச்சுக்கு அடுக்குமொழிக்கு தமிழர்கள் ஏமாற மாட்டாங்க.
ஒருவேளை அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் சீமானோட நிலைமை என்ன ஆகும், அந்த கட்சியோட நிலைமை என்ன ஆகும்?
கட்சி என்ன, அவன் கட்சி இப்போ நாசமாக போச்சு, அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி, அது வேற விஷயம்.
ஏன்னா இருந்த பெரும் தலைவர்கள் எல்லாமே போயிட்டாங்க. கடைசியாக ஒரு காளியம்மாள் அப்படின்றவங்க அவங்க வந்து விலகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் போகணும், எக்கச்சக்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க கட்சியிலேருந்து வெளில போயிட்டாங்க.
முக்கியமான நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாமே வெளியில் போயிட்டாங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய டம்மி பிளேயர் யாருன்னா சாட்டை துரைமுருகனும் சீமானும் மட்டும்தான் வச்சுட்டு கட்சி ஓடிட்டு இருக்கு.
இடும்பாவனம் கார்த்திக்
இடும்பாவனம் கார்த்திக் இருக்கார். இவங்க 3 பேர் தான் கட்சி போயிட்டு இருக்காங்க. இந்த 3 பேர்லேயே அந்த 2 பேர் வந்து எப்போ எஸ்கேப் ஆவாங்கன்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது, அதையும் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா சீமான் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட்டே போயிடுச்சுங்க. ஒரு லீடர் மேலே ஒருத்தனுக்கு கான்ஃபிடென்ட் போயிடுச்சுன்னா அந்த லீடரால் சஸ்டெயின் ஆகவே முடியாது. நீங்கள் கான்ஃபிடென்ட்டை இழந்துட்டீங்க. ஏன் எப்படி இழந்தீங்கன்னா, உங்கள் பேச்சுக்கு யார் எதிரின்னா உங்க பேச்சு தான் எதிரி. நீங்க ஒரு இடத்துல பேசின பேச்சுக்கு வேற ஒரு இடத்துல நீங்க பேசுற பேச்சு தான் உங்களுக்கு எதிரியா மாறுது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். பிரபாகரன் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான், சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அண்ணாவும் பெரியாரும் நமக்கான தலைவர் என்பதை நான் அடையாளம் கண்டுகிட்டேன் அப்படின்னு இவர் பேசுறாரு. இப்போ என்ன சொல்றாரு? தலைவர் பிரபாகரன் அவர்களை பார்த்த பிறகுதான் திராவிடம் எவ்வளவு போலியானது, பெரியார் வந்து எவ்வளவு வந்து ஒரு நாசகார பையன்ற மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு.
இப்போ ரீசெண்டான அப்டேட் என்னன்னா, பிரபாகரனே வந்து சொன்னாலும் பெரியாரை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்றத ரீசெண்டாக.
ஆமா, அதுதான் அது இஷ்யூ. என்னன்னா, ஒரு இடத்துல இவர் பிடிக்கணும் அப்படின்னா அது வேற ஒரு இடத்த நோக்கி நகர்றது. நாம் தமிழர் கட்சின்றது வந்து நான் தமிழர்களுக்கான கட்சி கிடையாது. பாஜக வந்து இந்தியா முழுவதும் ஸ்பாய்லர்ஸை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அவங்களால வந்து வாக்கு வாங்க முடியாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்கு யார் வெற்றி பெற முடியுமோ அவங்களுக்கு போய் சேரக்கூடாது. உதாரணத்துக்கு திமுக போய் சேரக்கூடாது. அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே வந்து ஒரு வின் பண்ணக்கூடிய ப்ராபபிலிட்டி இருக்குல்ல, அவங்களுக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுடைய வாக்கு அவனுக்கு போயிடக்கூடாது. அப்போ இந்தியா முழுவதும் பாஜக ஒரு பெரும் தொகையை செலவு செஞ்சு ஒரு கார்பரேட் ஃபண்டை செலவு பண்ணி இந்தியா முழுவதும் ஸ்பாய்லர்ஸை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஸ்பாய்லராக இருக்கக்கூடியவர் தான் சீமான். இப்போ சீமான் அவர் எக்ஸ்போஸ் ஆயிட்டார். ஏங்க நான் கேட்குறேன், சீமான் சொல்றது கேட்குறேன், சீமான் வந்து எச் ராஜா தமிழுக்கு ஆதரவாக அவர் எங்கேயுமே பேசியது கிடையாது. ஆனால் எச் ராஜாவை பேரறிஞர்னு சொல்றாரு. நம்மெல்லாம் பேரறிஞர்னு கூப்பிடக்கூடிய அண்ணாவை அண்ணாதுரைன்னு வந்து சொல்லி அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறார். அப்போ நீங்கள் யாரை வந்து தூக்கி பிடிக்கிறீங்க? யாரை வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் யாருடைய லாங்குவேஜ்? இந்த பேரறிஞர் அண்ணாதுரைன்னு அண்ணாதுரைன்னு வந்து யார் சொல்லுவா?
அந்த அடைமொழின்றதே கூப்பிடக்கூடாதுன்றது யார?
ஈவேரா ராமசாமின்னு யார் சொல்லுவா? அண்ணா மேம்பாலத்தை வந்து இவங்க அண்ணா மேம்பாலம்னு சொல்ல மாட்டாங்க, ஜெமினி மேம்பாலம் தான் சொல்லுவாங்க.
ஜெர்மனி
அப்போ இந்த லாங்குவேஜ் டோன்லாம் யாருடைய லாங்குவேஜ் டோன்? இது யார் பேசுவா? அப்போது மயிலாப்பூர் லாங்குவேஜையும் டி நகர் லாங்குவேஜையும் நீங்கள் எப்போ பேச ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போது நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிட்டீங்க. எச் ராஜாவை நீங்கள் பேரறிஞர்னு சொல்லுவோம். பார்ப்பான்னா வந்து எல்லாரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பெயர் பார்ப்பான் அப்படின்றார். வர்ணாசிரம கோட்பாடை எதிர்த்து இவர் பழைய வீடியோவில் எவ்வளோலாம் பேசியிருக்கிறாரு.
இல்லை, இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஈவே ராமசாமி சொல்றாரு, தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, வேசி மகன் வந்து வேசி மகன் சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்கு, பார்ப்பனர்கள் சொல்லியிருக்காரு நம்ம விஷயம் சொல்ற. அவன் எங்கேயாவது சொன்னானா தமிழர்கள்னு சொல்லி சொன்னானா? அவன் பொதுவாக சொல்லிட்டு போனா அதை தமிழர்கள் நீங்க ஏன் சொல்ற? அப்ப நீ உன் மனசுக்குள்ள தானே இருந்திருக்குன்ற மாதிரி விஷயங்கள் இவர் சொல்றாரு. பெரியாரை மட்டும் மென்ஷன் பண்ணி அந்த சைட்லேருந்து எதுவுமே சொல்லாத மாதிரியும் இவர் தான் தமிழர்களை சேர்த்து வச்சு சொன்ன மாதிரியான விஷயங்களை ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் அந்த இதுவை திருப்பி வைக்கிறார். இந்த மாதிரியான விஷயங்களை சீமான் பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது ஒரு அச்சமும் பயமும் ஏற்படுது சார் பொதுமக்களுக்கு.
அதாவது சீமான் வந்து தமிழ் மக்களுக்கான ஒரு கட்சி, தமிழர்களுடைய உரிமையை பேசக்கூடிய கட்சி அப்படின்றத இழந்துட்டார். எங்கள் தலைவர் தான் வந்து அதை துல்லியமாக வந்து விமர்சித்தார். சீமான் பேசக்கூடிய அரசியல் சீமானுடைய கட்சியோ இல்லை தமிழ் தேசியமோ மலர்வதற்கு இங்கே வந்து அடித்தளத்தை அமைத்து கொடுக்காது. அப்போ வேற எதுக்கு அது அடித்தளத்தை அமைத்து கொடுக்குன்னா, பார்ப்பனியம் இங்கே வந்து வேறு ஊன்றுவதற்கும் இந்தியாவில் இருக்க இந்தி தேசியம் வந்து இங்கே மலர்வதற்கும் தான் வந்து அவர் வழிவகுத்து கொடுக்குறாரு. பாஜக இங்கே ஆட்சி அமைப்பதற்கான அடியாள் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார். ஒரு பார்ப்பனிய அடிவருடி. அதற்கு அவங்களுக்காக இங்கே வந்து அவங்களுக்கான பேஸ் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த மாதிரி அந்த பேஸை உருவாக்கி கொடுக்கும்பொழுது அவர் அறியாமலே அவர் எக்ஸ்போஸ் ஆனது தான் பார்ப்பான்னா எல்லாரையும் சமமாக பார்ப்பான்னு சொன்னதாக இருக்கட்டும், எச் ராஜாவை பேர் அறிஞர்னு சொன்னதாக இருக்கட்டும், ரஜினிகாந்த் அவர்களை போய் சந்திச்சதாக இருக்கட்டும், சங்கி நான் நண்பன்னு சொல்லிட்டு ஒரு புது ஆக்ஸ்போர்டு டிக்ஷனரியில இருந்து எடுத்து பேசினதாக இருக்கட்டும், இது எல்லாமே இதோடைய இதுதான். அதனால் வந்து சீமான் அவர்கள் வந்து அவரால் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இல்லை வந்து தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.